வணக்கம். நம்ம வாழ்க்கையில உண்மை பேசுறது, அதாவது வாய்மையோட உண்மையான மதிப்பு என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம பல சமயம் இத பத்தி பெருசா எடுத்துக்கிறது இல்ல. ஆனா இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில வாய்மைங்கிற விஷயத்தோட ஆழமான மறைக்கப்பட்ட மதிப்பை தான் பார்க்க போறோம். சரி, ஒரு சின்ன கேள்வி. ஒரு சின்ன பொய் சொல்றதால நிஜமாவே நமக்கு என்ன கிடைக்குது? யோசிச்சு பாருங்களேன். ஒரு சங்கடமான நிலைமையிலிருந்து தப்பிக்கவா, இல்லனா ஏதோ ஒரு சின்ன ஆதாயத்துக்காகவா? ஒரு நிமிஷம் யோசிங்க. அந்த சின்ன லாபம் உண்மையிலே அதுக்கு தகுதியானதா? நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஆழமான கருத்துக்களுக்கெல்லாம் ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களுடைய போதனைகள் தான். அவருடைய ஞானத்திலிருந்து தான் வாய்மையோட உண்மையான சக்தி என்னங்கறத நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க, முதல்ல பொய் சொல்றதுனால நமக்கு ஏதோ நல்லது கிடைக்கும்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாயைய பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இதுதான் பொதுவான எண்ணம். சாதாரணமா ஒரு மனுஷன் பொய் சொன்னா தனக்கு ஏதோ லாபம் கிடைக்கிறதா நினைக்கிறான். சொல்லப்போனா நம்மள பல பேர் அப்படிதானே நினைக்கிறோம். ஒரு சின்ன பொய் சொன்னா ஒரு பெரிய பிரச்சனை தீந்துரும்னு. ஆனா உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, அந்த லாபம்னு நாம நினைக்கிற விஷயம் எவ்ளோ நாளைக்கு நிக்கும்? அப்போ இதுக்கு அடுத்தபடியா நாணயத்தோட மறுபக்கத்தை பார்க்கலாம். அதாவது உண்மையோட உண்மையான லாபம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பொய்யால வர்ற அந்த தற்காலிக ஆதாயத்துக்கும் உண்மையால கிடைக்கிற நிரந்தர லாபத்துக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்ளோ தெளிவா இருக்குன்னு. ஒரு பொய் சொல்றதுனால கிடைக்கிற ஆதாயங்கிறது அந்த நேரத்துக்கு ஒரு நன்மைய மாதிரி தெரியும். ஆனா அது தற்காலிகமானதுதான். அது மட்டும் இல்ல, அது நமக்கு மன அழுத்தத்தையும் சிக்கல்களையும் தான் அதிகமாக்கும். ஆனா உண்மையா இருக்கிறதுனால கிடைக்கிற லாபம் இருக்கே, அது கணக்கிடவே முடியாத நீடித்து நிக்கக்கூடிய ஒரு மதிப்பு. அது நமக்கு எளிமையையும் நேர்மையையும் மன அமைதியையும் கொடுக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. ஆமா, உண்மையா இருக்கிறதுனால கிடைக்கிற லாபங்கிறது ஒரு கணக்கிட முடியாத லாபம். இத நல்ல மனசுல வச்சுக்கணும். பொய் சொல்லி கிடைக்கிற எந்த ஒரு சின்ன சின்ன அட்வான்டேஜை விடவும் இது பல மடங்கு பெரியது. இதோட மதிப்ப பணத்தாலேயோ இல்ல வேற எந்த அளவுகோலாலேயோ கணக்கிடவே முடியாது இல்லையா? சரி, உண்மை பேசுறதுனால உடனே கிடைக்கிற பரிசு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுதான் ஒரு சுத்தமான மனசாட்சி. எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாத தெளிவான ஒரு மனநிலை. யோசிச்சு பாருங்க, வெளியிருந்து கிடைக்கிற எந்த ஒரு பரிசு விடவும் இது எவ்ளோ பெரிய விஷயம். அடுத்ததா பொய்னா என்ன அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான ரொம்ப எளிமையான வரையறைய பார்க்கலாம். இது நம்மளோட புரிதலை இன்னும் ஆழமாக்கும். இங்க பாருங்க, எவ்ளோ சிம்பிளா சொல்லிருக்காங்கன்னு. சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு ஏற்படும்போது அது பொய்யாகிறது. அதாவது என்ன நடந்துச்சோ அதுக்கு முரணா நம்ம ஒன்னு சொன்னா அதுதான் பொய். இது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெஃபினிஷன்.
இதுல குழப்பத்துக்கே இடமில்ல, ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இவ்ளோ நேரம் தத்துவ ரீதியா பார்த்தோம். இப்ப கொஞ்சம் நடைமுறைக்கு வருவோம். வாய்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறதுங்கிறத வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்கிறது, அது செயல்ல எப்படி வெளிப்படும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உண்மையுள்ள மனுஷன் எப்படி இருப்பாருன்னா, முதல்ல நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்லுவாரு. ரெண்டாவதா தனக்கு பிடிக்காத கஷ்டமான சம்பவங்களா இருந்தா கூட அத வெளிப்படையா ஒத்துப்பாரு. அது மட்டும் இல்ல, தன்னோட தோல்விகளையும் தான் செஞ்ச தவறுகளையும் கூட ஒளிவு மறைவில்லாம ஒத்துக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு உண்மையான தைரியம் வேணும் இல்லையா? இது ஒரு முக்கியமான கட்டளை, வாய்மையிலிருந்து விலகாதே. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, இந்த பாதையை விட்டு நாம விலகாம இருக்கணும். இது ஒரு பயிற்சி மாதிரி தான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் பழக்க பழக்க இது ரொம்ப இயல்பாகிடும். இந்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகளை மனசுல வச்சுக்கோங்க. சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இங்க வாய்மையா இருக்கிறத வெறும் ஒரு நல்ல பழக்கமா மட்டும் பார்க்காம, அது எப்படி நம்ம குணத்தைய உருவாக்குற ஒரு முக்கியமான செயல்ங்கிறத பத்தி பார்க்கலாம். வாய்மையா நேர்மையா இருக்கிறதுனால கிடைக்கிற உச்சக்கட்ட பலன் இதுதாங்க. அது ஒரு மனுஷனை தெய்வ நிலைக்கு உயர்த்தும். யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து உண்மையா இருக்கிறதுங்கிறது வெறும் ஒரு நல்ல பழக்கம் மட்டும் கிடையாது. அது ஒரு மனுஷனை ஆன்மீக ரீதியா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற ஒரு பாதை. வேதாந்தத்தோட இந்த மேற்கோள் நாம பேசின எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்கி சொல்லுது. வாய்மை மனிதனின் குணத்தை உருவாக்குகிறது. நாம சொல்ற ஒவ்வொரு உண்மையும் நம்ம குணத்தை செதுக்கிற ஒரு உளி மாதிரி. அதனால அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு சின்ன பொய் சொல்லலாம் தோணுச்சுன்னா ஒரு நிமிஷம் நிறுத்தி உங்களே நீங்க கேட்டுக்கோங்க. நான் இந்த நேரத்துக்கான ஒரு தற்காலிக ஆதாயத்தை தேர்ந்தெடுக்க போறேனா, இல்ல என்னோட குணத்தை இன்னும் வலுவாக்க போறேனா? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன்.